ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஸ்ரீ கமல விநாயகர் கோவில் பின்புறம் உள்ள லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலுக்கு சொந்தமான திருக்குளத்தில் தூய்மை செய்யும் பணி லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் உதவி ஆணையர் ராஜா தலைமையிலும், கமல விநாயகர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஏழுமலை, நகராட்சி கவுன்சிலர்கள் அசோகன், வேண்டா, நரசிம்மன் ஆகியோர் மேற்பார்வையில் தூய்மை பணிகள் நடைபெற்று வருகிறது. சோளிங்கர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி NCC மாணவர்கள் 40 பேர் தூய்மை பணியில் ஈடுபட்டு குளப்படிக்கட்டுகளில் இருந்து செடிகள், plastic water cans, plastic cover, tumbler, குப்பைகள் அகற்றினார்கள். அப்பொழுது லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் கண்காணிப்பாளர் கவியரசன், நல்லப்பன், கமல விநாயகர் திருக்கோவில் உதவியாளர் நடராஜன், சின்னசுவாமி, சுரேஷ் மற்றும் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.